என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பிலிப்பியர் நாலு பதிமூணுல இந்த வார்த்தையை பார்க்கிறோம். இந்த வார்த்தையுடைய பின்னணி எப்படி இருக்குன்னா, பவுல் வந்து ஒரு ஹோட்டல்ல உட்காந்துட்டு ஜாலியா ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டு அந்த மாதிரி இடத்துல நான் பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாத்தையும் என்னால செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லுங்க. அவரை சிறைச்சாலையில கைது செஞ்சு அடைச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்ம யோசிச்சு பார்ப்போமே, ஒரு வாட்டி போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அடுத்து என்ன செய்ய போறாங்கன்ற பயமே நம்மளுக்கு பெரிய பீதியை கொடுத்துரும். அவங்க ஒரு ஆள் அடிப்பாங்களோ அடிக்க மாட்டாங்களோ, நியாயமான முறையில நம்மளை கையாளுவாங்களா, இல்லைன்னா ஒரு அநீதி நம்மளுக்கு இழைக்கப்படுமான்ற மாதிரி பயங்கள் எல்லாம் நம்மளுக்கு இருக்கதான் செய்யும். அதே மாதிரிதான் இவரை சிறைச்சாலையில கைது செஞ்சு உள்ள போட்டிருக்கிறாங்க. இருட்டான ஒரு சூழ்நிலையில உட்கார்ந்துக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. அப்ப சரீரத்தை காட்டிலும் இவருக்கு ஒரு பலன் அங்க வரக்கூடியதா இருக்குது. ஆவிக்குரிய பலனை கொடுக்கறது யாருன்னா இயேசு கிறிஸ்துவா இருக்கிறார். இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள், பிரச்சனைகள், சோதனைகள், தோல்விகள், நோய்கள், இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு முன்னேறி போறதுக்கு தடை செய்யக்கூடியதா தான் கண்டிப்பா இருக்குது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நமக்கு இந்த காரியங்கள் எல்லாம் தடையா தான் இருக்குது. ஆனா இவர் சொல்ற வண்ணமா எப்பேற்பட்ட தடையா இருந்தாலும், எப்பேற்பட்ட சோர்வா இருந்தாலும், எப்பேற்பட்ட தோல்வியா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, என்னால எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும். ஏன்னா என்னை பலப்படுத்துகிறவர், எனக்கு பவர் கொடுக்கிறவர், எனக்கு எனர்ஜி கொடுக்கிறவர், இந்த காரியத்தை செஞ்சு முடிக்கும்னு எனக்கு ஒரு தெம்பை கொடுக்கிறவர் யாருன்னா அவர் சர்வ வல்லமையுடைய இயேசு கிறிஸ்துவா இருக்கிறார். இந்த நாள்ல நீங்களும் அப்படி சொல்லுவீங்கன்னா, இந்த காரியம் எல்லாம் செஞ்சே முடிக்க முடியாத நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவைகளெல்லாம் செஞ்சு முடிச்சு நீங்க வெற்றி பெறுறதற்கு தேவனுடைய வல்லமை, தேவனுடைய அனுக்கிரகம் உங்ககிட்ட இருந்தா மட்டும் போதும்.